மீனா பொண்ணு மீனா பொண்ணு மாசியில் போட்டா மாறா பொண்ணு, ஐயா கண்ணு ஐயா கண்ணு, குமரிய பார்த்தா கெஞ்சும் கண்ணு, கொய்யா கண்ணு இது கொய்யா கண்ணு, ஊரா பொண்ணு நான் ஊரா பொண்ணு, மஞ்சத்தாளி கொடுத்தா மாமன் பொண்ணு. ஹை ஏண்டி உமா, இருக்கிற பூரா மீனையும் விற்று தள்ளிட்டு போகிறதுக்குள்ள எப்படி ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் தெரியாது. Definitely definitely. ம் நீ சாதாரண ஆள் இல்லைம்மா, உனக்குள்ள பல பிஸ்னஸ் ஐடியாக்கள் இருக்கு. நீ இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை, நீ ஒரு சிங்கப்பெண். என்ன நீ இப்படி மூஞ்சுக்கு நேரம் போலாத, எல்லாத்தையும் கொண்டு போய் என் மாமியார் கைவிட்டு சொல்லு. ஆமாம், உன் மாமியார்னால ஞாபகத்துக்கே வருது. அவங்களுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு என்ன ஆகுமோ தெரியல. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. ஃபஸ்ட்டு மீன் கடைன்னொன்னே கொஞ்சம் தையத்தக்கான்னு சொல்லும். ரூபா கொண்டு போய் முன்னே நீட்டினோம், அப்படியே பொட்டி பம்பா அடங்கி போடும் அடங்கி. அதுவும் சரிதான். பணம்னா போனவன் வாயை திறக்கும், இந்த கிளவி திறக்காதா? ம் எல்லாத்தையும் ஒரே மாதிரி சைஸாக போடு, அப்போதான் நல்லாயிருக்கும். இங்கே பேர் எல்லாம் ஒரு சேர வெட்டி வச்சிருக்கேனா? ஆமாம், நல்லா தான் வெட்டியிருக்க. ஆ அப்புறம் என்ன? சரி உமா கொடு, எல்லாத்தையும் நானே கொண்டு போய் கழுவி எடுத்துகிட்டு வரேன். நீ தான் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டியே, அதையும் நானே பண்ணி விடுறேன். அப்போ தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். வந்து அடுப்பை மூட்டிக்கலாம். ஆ சரி வா, நானும் கூட வரேன். ம் போவோமா? ஆ போவோம். அடி உமா பார்த்து போ, அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத ஒத்தரசா, இல்லை நான் பார்த்துக்கிறேன். நான் கம்பி மேலே நடப்பேன், இது என்ன ஜுஜூபி? சரி சரி பார்த்து, பாசம் இல்லாத காலை வச்சிடாத, அப்புறம் வலிக்கிட்டு பப்பர் பேன் விழ வேண்டியதான். அடியே உமா ஒன்றும் ஆகலைல்ல, அதுதான் உன்னை சேர்த்து பார்த்து பொறுமையாக போடினேன். அடியே ஒத்த ரோசா வந்தேன் வெளுத்து விட்டுருன்னு சொல்லிட்டேன். நீ வாயை வைக்காத, நான் சும்மா போனாலும் ஒழுங்காக தான் போவேன். நீ பின்னாடியிலேருந்து கமெண்ட்ரி கொடுக்க கொடுக்க தான் எனக்கு பயம் அள்ளு விடுது. பேசாமல் நில்லு, நானே போயிட்டு மீனை கழுவிட்டு வந்துடுறேன். உன் நல்லதுக்கு தான் சொன்னேன், நீ ஒன்றும் நல்லது பண்ண வேணாம், பேசாமல் இரு, நானே கழுவி எடுத்துகிட்டு வரேன். சரி சரி, நான் ஒன்றும் பேசலை. ஏண்டி உமா, நீ இங்கே வந்து கழுவுறதுக்கு அங்கேயே கழுவி இருக்கலாம்ல, எதுக்கு இப்படி தூரம் வரணும்? அது சரி வராது, அங்கே இருக்கிறது பூரா ஊற்று தண்ணி, இங்கே இருக்கிறது ஓடுற தண்ணி. இதே கழுவுனாதான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சரி சரி, என்னமோ சொல்கிற. சரி சட்டுப்புடன் கழுவி எடுத்துட்டு வா, போவோம். ம் ஆ அதான் கொடு. ஆ இந்த இந்தா.
ஆ, சோறு ரெடி ஆயிட்டு. இந்த உமா போனவளை காணோம். இதுக்கு ஒரு ஃபோனை போட்டு பார்ப்போம். எங்கே இருக்கா என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. அரை மணி நேரத்தில் வரேன்னா இப்போ ஒரு மணி நேரம் ஆக போகுது. எங்கே போனான்னு தெரியலையே. திடீர்னு நம்ம அத்தை எதுவும் வந்துட்டா எப்படி பதில் சொல்கிறது? ஃபோனை போட்டு பார்ப்போம். அப்புறம் இந்த கிழவி அதுக்கும் சேர்த்து நம்மளை தான் திட்டம். தேவையா? நம்ம ஒரு ஃபோனை போட்டு எங்கே இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். ஆ, அதுன்னு போகுது. ஆண்டவன் படைச்சான் என்கிட்ட கொடுத்தான் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். என்னையும் அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான். ஏங்க, இன்னைக்கு தான் உங்க வாழ்நாள்ல உருப்படியா ஒரு காரியம் பார்த்துருக்கீங்க. என்ன புகழாத கண்ணம்மா, எனக்கு ஒரே வெக்க வெக்கமா வருது. ம், இந்தாங்க குடிங்க. ம், என்னம்மா உனக்கு தான் ஃபோன் அடிக்கு? எனக்கா? ஆமா, இது இந்த மீன் வியாபாரம் பண்ற பொம்பளை கொடுத்தது. ஹலோ ஹலோ, அடியே உமா, எங்கடி போன? உனக்காக எம்புட்டு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்குது. சட்டு புட்டுன்னு வந்து சேரு. உன் இஷ்டத்துக்கு நீ பாட்டு கலைவியோ? யார் இந்த பொம்பளை நம்மள எப்படி மரியாதை எல்லாம் பேசுது? அத்தை வந்து கேட்டா நான் என்னடி பதில் சொல்றது? சட்டுன்னு வந்து சேரு சொல்லிட்டேன். இல்லை அம்பிட்டு தான். எவ்வளவு தைரியம் இந்த பொம்பளைக்கு, இன்னைக்கு விட்டக்கூடாது. என்னடி சத்தத்தையே காணோம்? ஏமா இங்க இருக்கிறது யாருன்னு பார்த்துட்டு பேசுங்கம்மா. உங்க இஷ்டத்துக்குலாம் பேசுறதுக்கு நாங்க ஒன்றும் ஆள் கிடையாது. நீங்க பாட்டு எந்த அந்தாங்கிறீங்க. ம், அவளே எவளேங்கிறீங்க. யார் என்னன்னு பார்த்துட்டு பேசுங்க. ஐயோ, நம்ம தப்பான ஏதோ நம்பர் கால் பண்ணிட்டோமோ? அம்மா, உமா நம்பர் தானே அது? உமா கிமானுக்கிட்டு போனை வைமா. என்கிட்ட எல்லாம் உமான்னு யாரும் தெரியாது. போனை வை. அடியே கண்ணம்மா, நீ சித்த பேசாம இருங்க. போனை வைமா முத. சரிங்கம்மா, சரி நான் போனை வச்சிடுறேன். நம்மளே மரியாதை இல்லாம பேசுறான். எம்பிட்டு தைரியம். அடியே கண்ணம்மா, அவங்க உனக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க அந்த மீன் வாங்கின அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்கள்ட்ட எப்படி கத்திட்டு கிடக்க? இருந்தாலும் ஒரு மட்டும் மரியாதை வேணாம். உங்கள்ட்ட எப்படி பேசினாலும் சரியா இருக்கும். இன்னொரு வாட்டி ஃபோன் வரட்டும், பேசிக்கிறேன். சரி, என்னமோ பண்ணு. ம், நம்ம நம்பர் சரியாக தான் போட்டிருக்கோம். அப்புறம் எப்படி தப்பாச்சு? ஒன்றும் புரியலையே. ஒருவேளை இந்த உமா ஃபோன் எதுவும் தொலைச்சிட்டாலோ? என்ன கூத்து பண்ணிட்டு இருக்கான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு இந்த கிழவிக்கிட்ட என்ன சொல்லி மாட்ட போறாளோ? கிழவி வரத்துக்குள்ளே இவ வந்துட்டா சரி. இல்லை இவன் நிலமை திண்டாட்டம் தான். நம்ம பிரியாணிக்கு தம் போடுற வேலையை பார்ப்போம். இன்னைக்கு என்ன நடக்க போகுதோ? ஆண்டவா நீ தான் காப்பாற்றணும்.